சந்தோஷம். மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். இன்னைக்கு நாம இந்த வயிறு குறையறதுக்கான பயிற்சிகள், அடி வயிறு, அப்புறம் பக்கவாட்டில் இருக்கக்கூடிய வயிறு, அதெல்லாம் குறையறதுக்கான பயிற்சிகள் மற்றும் வாயு கோளாறு, மலச்சிக்கல் அதெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு எளிய முறை ஆசனத்தை பத்தி பார்க்க போறோம். பொதுவா ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் நம்மளால காலை மடக்கி உட்கார முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்னா, இப்ப நான் கட்டில உட்கார்ந்துருக்கிற மாதிரி உட்கார்ந்துக்கணும். இந்த மாதிரி கீழே ஒரு செங்கலை நீங்க கொடுத்துக்கலாம். செங்கல் உயரத்துக்கு ஒரு ஒரு ஏதாவது ஒரு மெட்டீரியலை நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. அதாவது இதுல என்ன தப்பு பண்ணிடுவோம்னா, இப்படி முன்னால நகண்டு இப்படி வந்து இப்படி உட்காரக்கூடாது. பாதம் வந்து தரையில படணுங்கிறதுக்காக அப்படி முன்னால வரக்கூடாது. கட்டிலோட அப்படி நல்லா அணைச்ச மாதிரி உள்ள உட்கார்ந்துட்டு அந்த காலில் வந்து அந்த ஒரு அந்த உயரத்துக்கு ஒரு செங்கல், ஒரு பலகாய் அது மாதிரி நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. இப்ப இந்த இந்த வயிறு, இந்த பக்கவாட்டு வயிறை குறைக்கக்கூடிய ஒரு ஆசனத்தை தான் நாம பார்க்க பண்ண போறோம். இதுக்கு பேரு சுக முத்ரா அப்படின்னு பேரு. இது வந்து காலை மடக்க முடியாதவங்க, இது மாதிரி வயோதிகர்கள், அப்புறம் முழங்கால் வலி உள்ளவங்க, அவங்கெல்லாம் இது மாதிரி செஞ்சா கொஞ்ச நாள்லயே இந்த வயிறு வந்து குறைஞ்சிரும். இது எப்ப வேணாலும் செய்யலாம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் செய்யலாம். சாப்பிட்டு செய்யலாம், சாப்பிடாம செய்யலாம், மத்தியானம் செய்யலாம், ராத்திரி செய்யலாம். எப்ப முயற்சி பண்ணாலும் ஒரு அஞ்சு தடவை முயற்சி பண்ணணும்னு நினைங்க. ஒவ்வொரு ஆசனத்தின் இறுதி நிலையில மூணு தடவை மூச்சு இழுத்து விடணும். அப்ப என்ன பண்ணணும், அந்த மூணு தடவை மூச்சு இழுத்து விடுற வரைக்கும் அந்த பொசிஷனை நீங்க மெயின்டைன் பண்ணணும். அது எப்படின்னு இப்ப செய்முறையா பார்க்கலாம். முதல்ல என்ன பண்றோம், அந்த கட்டிலோட அணைச்ச மாதிரி, இந்த கால் அணைச்ச மாதிரி உட்காந்துருக்கோம். கீழே இது மாதிரி ஒரு செங்கல் ரெடி பண்ணிக்கிறோம். இப்ப என்ன பண்ண போறேன், நான் ஃபர்ஸ்ட் இடது பக்கம் தான் குனியணும். முத முதல்ல இடது பக்கம் குனியணும். இயல்பா குனியிறேன். நல்லா அப்படி உடம்ப நிமித்திக்கிறேன். அந்த வயிறு தொடையில அமுங்குற மாதிரி போய் சாதாரணமா குனிகிறேன். இந்த கையை கீழே வைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ண வேண்டாம். தலையை தொங்க போட்டுன்னு மூணு மூச்சு மீண்டும் தளர்த்துக்கிறேன். கொஞ்சம் அசுவாசப்படுத்திட்டு வலது பக்கம் நல்லா அப்படி உடம்ப நிமிர்ந்து அந்த வயிறு தொடையில அமுங்குற மாதிரி போய் தலையை தொங்க போட்டுக்கிறேன். கையை லூஸா விட்டுலாம். நீங்க கையை தரையில வைக்கணும்னு முயற்சி இருக்க வேண்டாம்.
தளர்த்திக்கிறோம். இதுல கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த மூச்சு இழுக்கும் போது மனசுல ஹம் அப்படின்னு நினைக்கணும். மூச்சு வெளியில விடும்போது மனசுல சோன்னு நினைக்கணும். இதுக்கு சில கருத்து மாறுபாடுகள் இருக்கும். அதற்கான விளக்கத்தை நீங்க நேர்ல வந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நான் ஒன்னு என்ன சொல்றேனோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. மூச்சு வெளிவிடும் போது சோ, மூச்சை உள்ளிழுக்கும் போது ஹம். இதுல எந்த மாற்றமும் செய்யக்கூடாது. இப்ப என்ன பண்றேன், நிமிர்ந்துக்கிறேன், நல்லா குனிகிறேன். குனிஞ்சிட்டு அந்த வயிறு இடிச்சதுக்கு அப்புறம் நல்லா தலையை லூசா தொங்க போட்டுக்கணும். தலையை இப்படியெல்லாம் வச்சுக்க கூடாது. லேசா வாயை திறந்துட்டு ஹம்முன்னு நினைச்சுட்டே மூச்சை உள்ள இருக்கிறேன். சோன்னு நினைச்சுட்டே மூச்சை வெளியே விடுறேன். திரும்ப ஹம்முன்னு நினைக்கிறேன், வெளியே விடுறேன். மூணு மூச்சு. திரும்ப தளர்த்திக்கிறேன். திரும்ப என்ன பண்றேன், வலது பக்கம் மூணு மூச்சு. இது மாதிரி மூன்று முறை செய்யணும். நான் இப்ப ரெண்டு முறை செய்து காமிச்சேன், நீங்க மூணு முறை செய்யணும். அடுத்து என்ன பண்ணலாம், அந்த செங்கலை சேர்த்து வச்சுக்கிறோம், காலை சேர்த்து வச்சுக்கிறோம். முதல்ல காலை விரிச்சு வச்சோம், இப்ப காலை சேர்த்து வச்சுட்டு நல்லா அப்படி நிமிர்ந்து அப்படி குனியணும். இப்ப அந்த நடு வயிறும் குறைஞ்சிரும். இதுக்கு பேரு சுகமுத்ரா. இந்த பயிற்சியை நாம் இன்று பார்த்து தெரிந்து கொண்டோம். இதை ஒவ்வொரு நாளும் தவறாமல் பயிற்சி செய்து நம் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வோம். நாளை மீண்டும் ஒரு ஆசனத்துடன் சந்திப்போம். சந்தோஷம்.